அன்புள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் சார்ல்ஸ். உங்கள் அனைவருக்கும் இனிய Tamil_Singala புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிறக்கும் குரோதி எவருக்கும் விரோதி அல்ல, நல்லதே நடக்கட்டும். பிறக்கும் குரோதி எவருக்கும் விரோதி அல்ல, நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். சித்தங்கேணி மகா கணபதி பிள்ளையார் தேவஸ்தானத்தின் பிரதம குரு பிரதிஷ்டா ரத்தினம் சிவஸ்ரீ ஸ்ரீ மதுசூதன குருக்கள் அவர்கள் Tamil_Singala புத்தாண்டை முன்னிட்டு தனது செய்தியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். வாங்க, குருக்களின் ஆசிரை பெறுவோம். நன்றி.
அனைவருக்கும் நல் வணக்கங்கள், வாழ்த்துக்கள் சொல்லி இறைவனுடைய திருவடி தாமரைகளை வணங்கி, பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மடபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே என்று இறைவனுடைய திருவடிகளை வணங்கி சிவகாமி வாகனாக விளங்குகின்ற நடராஜ பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் சகல செல்வஜோகமிக்க பெருவாழ்வை வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்கள் சொல்லி இறைவனுடைய பாதங்களை பணிந்து தமிழர்களாகிய எங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சித்திரை புத்தாண்டு வருகின்ற சனிக்கிழமை, அதாவது 13/4/2024 முன்னிரவு 8:15 மணி அளவிலே எங்களுடைய குரோதி வருடம் என்கின்ற வருஷப்பிறப்பு ஆரம்பமாகின்றது. இது மிகவும் உன்னதமான புண்ணியமான காலமாக அமைகின்றது. அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய பாரம்பரியங்களையும் விழுமியங்களையெல்லாம் காத்தும் ஆலயங்களுக்கெல்லாம் சென்றும் நன்றாக வழிபாடுகளை ஆற்றி எங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள், குடும்பத்தோடு நாங்கள் சென்று வழிபடுகின்ற தெய்வங்கள், பாரம்பரிய தெய்வங்களை எல்லாம் இந்த வேளையிலே சிந்தனை செய்து மன ஒருமைப்பாட்டோடு நிறைவான பக்தி செய்து இறைவனுடைய திருவடிகளை சரணாகதி அடைகின்ற நல்ல ஒரு நாளாக, புண்ணியம் நிறைந்த நாளாக இந்த வருடப்பிறப்பு எங்களுக்கு அமைகின்றது. அந்த வகையிலே இந்த குரோதி வருடம் வருகின்ற சனிக்கிழமை முன்னிரவு 8:15 மணியளவிலே எங்களுக்கு பூர்வபக்ஷ சஷ்டி திதியும் மிருகசீரிஷ நட்சத்திரமும் கூடி வருகின்ற சுப புண்ணிய வேளையில் அந்த வருடமானது உதிக்கின்றது, பிறக்கின்றது.
அந்த வேளையிலே நாங்கள் மருத்தி நீர் வைத்து நீராடி, மருத்தி நீரிலே சொல்லப்பட்ட பஞ்சாங்கத்திலே சொல்லியிருப்பார்கள் என்னென்ன திரவியங்களை எல்லாம் சேர்த்து அந்த மருத்து நீரை உருவாக்க வேண்டும் என்று. மூலிகைகள் அனைத்தையும் அங்கே விசேஷமாக சொல்லியிருக்கின்றார்கள். அது மருந்து கலந்த நீர் என்பதனால் மருத்தி நீர் என்ற பெயருடையது. அந்த மருத்தி நீரை நாங்கள் செவ்வனே தலையிலே குளித்து நன்னீராடி வெள்ளை நிற ஆடை பட்டாடை அணிந்து வெள்ளை கரையுடைய ஆடைகளை எல்லாம் அணிந்து நல்ல ஆபரணங்களை தங்க ஆபரணங்களை எல்லாம் சூடி ஆச்சார சீலர்களாக எங்களுடைய குலாங்களோடு குடும்பத்தோடு சென்று இறைவனுடைய திருச்சன்னிதானத்திலே சரண் புகுந்து வழிபாடு செய்து திருமுறைகளை எல்லாம் ஓதி நமசிவாய மந்திரங்களை எல்லாம் சொல்லி வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று ஞான சம்பந்த குழந்தை சொல்லி தந்ததற்கு அமைய இறைவனுடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லி நாங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக எங்களுடைய வினைகளெல்லாம் களைந்து போய்விடும். சூரியனை கண்ட பனி போல் இறைவனுக்கு அருகாமையிலே நாங்கள் சென்று வழிபாடு செய்ய, திருமுறைகளை சொல்ல, தொண்டுகளையெல்லாம் செய்தும் இறைவனுடைய திருவுருவை மனதிலே நினைத்தும் நாங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது எங்களுடைய வினைகளெல்லாம் களைந்து விடுகின்றன. எங்களுடைய வினைகளெல்லாம் களைந்து விட்டால் எங்களுக்கு நிறைவான இன்பம் சந்தோஷம் கிடைத்துவிடும். நாங்கள் அனைவரும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நல்ல இன்பமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புவோம். அந்த வகையிலே எங்களுக்கு அந்த சந்தோஷத்தை அந்த இனிமையை தருகின்றவன் இறைவன். பசுக்களுக்கு அனுக்கிரகம் செய்வதனால் பசுபதி என்கின்ற பெயருடையவன் எங்களுடைய தலைவனாக இருக்கின்ற சிவபெருமான். எனவே அவனுடைய இந்த திருவடிகளை நாங்கள் வணங்கி இன்றைய உன்னதமான நன்னாளிலே நாங்கள் ஆலய வழிபாட்டை நிச்சயமாக கண்டிப்பாக செய்து எங்களுடைய முதியோர்களை தாய் தந்தையரை எல்லாம் வணங்கி அருள் பெற்று அவர்களுடைய ஆசியுடன் எங்களுடைய இந்த குரோதி என்கின்ற வருடத்தை நாங்கள் வரவேற்றும் இந்த ஆண்டிலே எங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் இறைவன் தர வேண்டும். நவக்கிரகங்களுடைய உபாதைகள் இல்லாமல் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த வினைகளை எல்லாம் களைந்தும் எங்களுடைய மனதிலே எண்ணிய விருப்பங்களை எல்லாம் இறைவன் நிறைவேற்றியும் நிறைவான பெருவாழ்வை எங்களுக்கு இந்த குரோதி வருடத்திலே தர வேண்டும். இறைவன் காத்தருள் செய்ய வேண்டும். கருணை மா கடலாக விளங்குகின்ற, கற்பனைக்கு எட்டாத ஜோதியாக விளங்குகின்ற இறைவனுடைய திருவருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைத்து இந்த ஆண்டு சுப மங்களம் நிறைந்ததாக அமைய வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றோம். நன்றி.
அன்புள்ளங்களே, மேற்படி ஸ்ரீ மதுசூதன குருக்கள் அவர்களின் கருத்துரையும் வாழ்த்தும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். எனவே எனது CNH Charles என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் பதிவிடுகின்ற அடுத்த காணொளியினை உங்களால் பார்க்க முடியும். அத்துடன் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். உங்களை மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கும் வரை மீண்டும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.